ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மாங்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாங்காய் தொக்கு செய்து வச்சுட்டோம்னா மூணு மாதம் வரலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு கிலோ மாங்காய் எடுத்து கழுவிட்டு தொடச்செல்லாம் தோலெல்லாம் சீவிட்டு கேரட் துருவுறதில் துருவி எடுத்துக்கலாம். பெருசாக பெரிய கண்ணில் பார்த்து துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவிக்கலாம். மூணு துண்டு இஞ்சி எடுத்துருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு கடாயில் நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை போட்டிருக்கோம். ஒரு பத்து காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கோம். ஒரு டீஸ்பூன் பெருங்காயம், அரைச்சி வச்ச இஞ்சி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் தூள் உப்பு நாலு டீஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பருப்பு ஓரளவு கொஞ்சம் வணங்கினப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க மாங்காயெல்லாம் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தீ வந்து ஒரு மிதமான தீயில் வச்சுக்கலாம், ஹையில் வைக்க வேண்டாம். மிதமான தீயில் வச்சு நல்லா வணக்கி விட்டுட்டே இருக்கலாம். மாங்காய் நல்லா சுருங்கணும், அப்போ தான் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கணும். நல்லா அந்த ஆயில்லையே மாங்காய் வெந்து நல்லா சுருண்டு வரணும். அந்தளவுக்கு நம்ம வணக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ஒரு மூணு மாதம் வரலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தலை, ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். சர்க்கரை போடும்போது இந்த புளிப்புக்கும் அந்த சர்க்கரை போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். விருப்பப்பட்டால் இன்னொரு டீஸ்பூன் கூட சர்க்கரை எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம், அடி பிடிக்காத மாதிரி. பக்கத்தில் ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டு ட்ரையாக வறுத்துக்கலாம். நல்லா வறுபடணும், கருகி போகக்கூடாது. வறுபட்ட உடனே எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆறினப்புறம் நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாம். நல்லா சூப்பரான வாசனை கொடுக்கும் இந்த பொடி போட்டோம்னா மாங்காய் சாதத்துக்கு. மாங்காய் தொக்கில் போட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாம். நல்லா போட்டுட்டு நல்லா கலக்கி விடலாம். ஸ்டவ் வந்து ஆன்லேயே தாங்க இருக்குது. நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். மாங்காய்லாம் இன்னுமே சுருங்கி வரணும். இது செய்து முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும். நல்லா சமன்படுத்திட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். மாங்காய் சாதத்தை பொறுத்தவரையிலும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அந்த மூடியில் இருக்க வேர்வை வந்து இதில் விழக்கூடாது. மாங்காயில் பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மாங்காய்லாம் நல்லா சுருங்கி வந்துருச்சு. நம்ம போட்டப்போ கடாய் ஃபுல்லாக இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லாவே சுருங்கிடுச்சு. அப்படியே இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பாட்டு புழுங்கல் அரிசியில் சாதம் செய்து வச்சுருக்கேன். நம்ம செய்து வச்சுருக்க மாங்காய் தொக்கு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு புளிப்பு வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அதே போல் நம்ம வேர்க்கடலாம் போடுறோம் பாருங்கள், முந்திரி பிடிக்கணும்னா முந்திரி கூட போட்டுக்கலாம். நம்ம விருப்பம் தாங்க, நம்ம செய்கிறனால நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான மாங்காய் சாதம் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாங்காய் தொக்கு தேவையானப்போ போட்டுக்கலாம். மிச்சம் ஆகிறத எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வெளியே வச்சிங்கன்னா கெட்டு போயிடும். உப்பு கரெக்டாக போடணும். உப்பு சரியாக பத்தலைன்னா ஃப்ரிட்ஜில் இருந்தாலுமே கெட்டிடும். உப்பு மட்டும் டேஸ்ட் பண்ணி கரெக்டாக போட்டுக்கோங்க. நன்றி.